நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை இந்த வாரத்திலேயே ரெண்டாவது நாளா இன்னைக்குமே சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க, தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டினியூவா பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 8010 ரூபாய். கிராமுக்கு 40 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் 64,080 ரூபாய். சவரனுக்கு 320 ரூபாய் சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு இப்பயாவது ஒரு லைக் பண்ணிருங்க. 24 கேரட் தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 8738 ரூபாய். கிராமுக்கு 44 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் 69,904 ரூபாய். சவரனுக்கு 352 ரூபாய் சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல, இப்பயாவது இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 106 ரூபாய். இதுல ஒரு கிலோ பாத்தீங்கன்னா 1,06,000 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்ப சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.